Mutton chops. சாப்ஸ்னால் ஒரு நெஞ்செலும்போடு இருக்கும். இது பேர் தான் சாப்ஸ். இது வந்து ஆட்டோட 10-12 கிலோ வெயிட்டானது இருக்கும். இப்போ இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எண்ணெயை வேக வச்சாச்சு. எண்ணெய் வேக வச்சாச்சு. எண்ணெய் சுட்டுட்டு இருக்கு. அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகாய், உப்பு. கம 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 கமன்னு வாசம் அடிக்கும். இது வந்து சாப்ஸ். சாப்ஸு வித்து சாப்ஸுன்னு சொல்லுவாங்க, சுக்கா. சாரி, சாப்ஸ் வந்து செஞ்சு பார்ப்போம். Mutton chops simple dish. வெங்காயம், தக்காளி, சாரி வெங்காயம் தக்காளி இருக்கப்ப வெங்காயம், கார மிளகா, பூண்டு, இஞ்சி, சோம்பு, ஜீரகம், உப்பு, மஞ்சத்தூள்.
சோம்பு, உப்பு, மஞ்சத்தூள்.
அதில் வந்து மசாலாவை ஃபுல்லாக ஏற்றுறோம். நல்லா ஏறிச்சு பாருங்க. 4 சாப்ஸ். இந்த ஆதிவாசிகள் அந்த காலத்தில் நெருப்பில் மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டு நெருப்பில் சுட்டு சாப்பிடுவோம்ல, அதை நினச்சிங்க. சரிங்களா? இது லாலிபாப் மாதிரி கடித்து திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மட்டனை நீங்கள் குக்கரில் வேக வச்சிடணும். லாலிபாப்பை 5 சீட்டில் வேக வைக்கணும். அப்போ தான் அது சுவையாக இருக்கும். அப்படியே கொட்டிங்கன்னா பச்சை வாடை அடிக்கும், பச்சைக்கறி ஆகிடும். வேகணும். ஏன்னா இதில் அதிகமாக மசாலா வந்து 2 மினிட்ஸில் வெந்துடும். மட்டன் வேகாது. மட்டன் 25 மினிட்ஸ் வேணும். மட்டன் குக்கரில் தான் நீங்கள் வைக்கணும். அப்படி இல்லைன்னா தீ அடுப்பில் வைங்க. நல்லா தலை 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 தானே எரியறதுல இந்த மாதிரி வேக விடணும். மட்டன் சாப்ஸு அது நல்லா வெந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிட்டே இருக்குது. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம், இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம்.
தேங்காய் பால் ஊற்றி.
ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் காமிக்கிறேன். இதுதான் மட்டன், பேர் என்ன, chops. Mutton chops with masala. இதில் கொஞ்சோண்டு முட்டையை ஊற்றி மறுபடியும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். அதுதான் எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுறது. ஓகே, நம்ம காரைக்குடி செட்டிநாடுலாம் இதோட போதும். இப்போ அடுத்த வீடியோவில் நான் அதை காமிக்கிறேன். ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன டிஷ்ஷு, அதை மல்டிபிள் ஒர்க் இருந்தால் அது மல்டிபிள் டிஷ்ஷு. Okay, bye.